தமிழ்நாடு பட்ஜெட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உரிமை தொகை ஆயிரத்து ஐநூறு ரூபாய் பற்றி வெளியான தகவல். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளதால் அதற்கு முன்னதாகவே தமிழக அரசு சட்டமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத் தொடரை நடத்தி முடிக்க உள்ளது. அதன்படி பிப்ரவரி பன்னிரண்டாம் தேதி அன்று தமிழ்நாடு சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்கி பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் நிதி ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. குறிப்பாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு முதல் முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார். இதன் காரணமாக பட்ஜெட்டில் வெளியாக உள்ள அறிவிப்புகள் மற்றும் திட்டங்கள் குறித்து எதிர்பார்ப்புகள் மக்களிடம் அதிகரித்துள்ளது. குறிப்பாக அடுத்து நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் திமுகவின் வாக்கு வங்கியை பாதுகாக்கும் வகையில் தான் பட்ஜெட்டில் அறிவிப்புகள் வெளியாகும் என்று நம்பப்படுகிறது. அந்த வகையில் தற்போது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றுள்ள மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் விரிவாக்க பணிகள் மேற்கொள்ளப்படலாம். தற்போது ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேர் பயனடைந்து வரும் திட்டத்தில் இலங்கை மறு தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் உள்ள குடும்பத் தலைவிகளுக்கும் உரிமை தொகை திட்டம் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் உரிமை தொகை திட்டத்தை ஆயிரம் ரூபாயில் இருந்து ஆயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்த அரசு ஆலோசித்து வருவதாகவும் ஒரு புறம் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அரசின் தற்போதைய நிதி நெருக்கடி சூழ்நிலையில் இது அமல்படுத்தப்பட வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இது போன்ற தேர்தல் வாக்குறுதிகள் வெளியாகலாம் எனவும் கூறப்படுகிறது.